ஹலோ காய்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோனா, எல்லாரும் கமெண்ட்ஸ்ல ரெகுலரா நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டுட்டு இருக்கீங்க. உங்க எல்லா டவுட்ஸுக்கும் ஒரே வீடியோல ரிப்ளை பண்ணிடலாம் தான் நான் இன்னைக்கு வந்திருக்கேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, எல்லாரோட கமெண்ட்ஸுமே நான் நோட் பண்ணி வச்சிருக்கேன். எல்லாரோட நேமும் வந்து மென்ஷன் பண்ண முடியல. அதனால நான் தனித்தனியா நீங்க கேட்ட கொஸ்டின்ஸ்க்கு மட்டும் கண்டிப்பா ரிப்ளை கொடுத்துறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் கமெண்ட் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கோம்ப் யூஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த கோம்பு தான் நான் யூஸ் பண்றேன், வேகா பிராண்டோட கோம்ப். இந்த கோம்பு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, தலை சீவுறப்ப மட்டும் யூஸ் பண்ணுவேன். சின்ன பல்லு இருக்கும். இது வந்து பெரிய பல் வந்து சிக்கு எடுக்கிறப்ப ஃபுல்லா இதுதான். நான் பொதுவாகவே சிக்கு எடுக்கிறப்ப பெரிய பல் வச்சு மட்டும்தான், இதுல மட்டும் தான் சிக்கு எடுப்பேன். இதுல எடுத்தோம்னா ஹேர் ஃபால் ரொம்ப ஆகும். இதுல வந்து ஹேர் ஃபால் ஆகுறத ரொம்பவே அவாய்ட் பண்ணலாம். அதனால இதை வந்து நான் யூஸ் பண்றேன். ஓகேயா, நெக்ஸ்ட் கொஸ்டின் என்னன்னு பார்க்கலாம். நான் ஆயில் பாட்டில் எங்க பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. இந்த ஆயில் பாட்டில் இது வந்து கேட்டிருக்கீங்க. இது அமேசான்ல வந்து ஆயில் அப்ளிகபிள் பாட்டில்னு செக் பண்ணீங்க அப்படின்னா அமேசான் மட்டும் இல்ல, ஃப்ளிப்கார்ட்லயும் கிடைக்குது. கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இதே சைஸ்ல தான் கிடைக்கும்னு கிடையாது, பெரிய பாட்டில் எல்லாமே கிடைக்கும். பெரிய பாட்டில் வந்து கையில பிடிக்கிறதுக்கு நமக்கு ஒரு கம்ஃபர்டபுள் இருக்காது அப்படின்றதுனால இந்த பாட்டில் நான் வாங்கியிருக்கேன். அது மட்டும் இல்லாம ரோஸ்மேரி ட்ரை லீவ்ஸ் வந்து நீங்க வாங்க போறீங்க அப்படின்னா, நான் போன வீடியோல அந்த டானிக் யூஸ் பண்றதை நான் பத்தி போட்டிருப்பேன். அது வந்து இப்ப ரீசெண்டா காம்போல போட்டிருக்காங்க. அந்த ரோஸ்மேரி ட்ரை லீவ்ஸ் வந்து 139 ருபீஸ் நினைக்கிறேன். அது வாங்கணும்னாலே இந்த பாட்டிலும் ஸ்ப்ரே பாட்டில் ரெண்டுமே வந்து காம்போல கிடைக்குது, இதே சைஸ்ல கிடைக்குது. நீங்க அது வாங்கினாலும் ஓகே, இல்ல நீங்க நார்மலா இந்த பாட்டில் மட்டும் போதும் அப்படின்னாலும் தனியா நீங்க பாட்டில் மட்டும் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியும் வாங்கிக்கோங்க. அப்புறம் என்ன கேட்டிருக்கீங்க அப்படின்னா, நான் என்ன ஃபுட்ஸ்லாம் வந்து எடுத்துக்கிறேன், நட்ஸ் என்ன சாப்பிட்றேன், அது மட்டும் இல்லாம ஜூஸ் என்ன குடிக்கிறேன், இந்த மாதிரி வந்து சாப்பிட்ற ஐட்டம்ஸ் பத்தி கேட்டிருக்கீங்க. நான் வந்து முன்னாடிலாம், இப்போன்னு கிடையாது, ரொம்ப நாளாவே இது வந்து எங்க அம்மா சொல்லுவாங்க, எப்பவுமே நைட்டு நைட்டு வந்து டேட்ஸ் வந்து ரெகுலரா சாப்பிட சொல்லுவாங்க. டேட்ஸ் சாப்பிடுவேன். டேட்ஸ், பாதாம், அத்திப்பழம், இது மூணு ரெகுலரா வந்து ரெண்டு ரெண்டு எடுத்து வாயில போட்டு சாப்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தூங்க சொல்லுவாங்க. இது நான் ரொம்ப வருஷமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் சின்ன வயசுலாம் ஃபாலோ பண்ணது கிடையாது. இப்போ ஒரு 4 to 5 இயர்ஸாவே அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இதுதான் நான் ரெகுலரா நான் சாப்பிட்டுட்டு இருந்தது. இப்போ புதுசா என்ன சேஞ்ச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டா, இப்போ வைரலா ஓடிட்டு இருக்கே doctor Sharmika video, dry fruit juice வந்து குடிச்சா பயங்கர ரிசல்ட் இருக்குன்னு சொல்லிட்டு, அதை வந்து நான் ரெகுலரா ட்ரை பண்றேன். அது ஜூஸா குடிக்கணுன்றதுக்காக கிடையாது, வீடியோக்காகன்னு இல்லை. பொதுவாகவே வந்து நட்ஸ் நம்ம எடுத்துக்கிறது ரொம்ப பெட்டர். நான் இதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த மூணு மட்டும் தான் சாப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ எல்லா நட்ஸுமே நம்ம ஒரே டைம்ல சாப்பிட்றதுக்கு அது ஒரு சான்ஸ். நம்ம தனித்தனியா சாப்பிட்றப்ப பல்லுல போய் மாட்டிக்கும், அது இது நிறைய வந்து காம்ப்ளிகேஷன்ஸ்லாம் இருக்கும். இதுவே மிக்சியில் அரைச்சிட்டோம்னா ஃபுல்லா ஒரு கல் ஒரே கல்பில் அடிச்சிடலாம். அதுக்காக அந்த ஒரு ரீசனுக்காக இந்த நட்ஸை வந்து நான் இப்போ ரீசெண்டா ஒரு 6 மந்த்ஸா ஃபாலோ பண்றேன்னு வச்சுக்கலாம். ரெகுலரா நான் குடிச்சிருவேன் காலையில காலையில. இதுதான் நான் ஃபாலோ பண்றேன். ஜூஸ் தனியா எதையும் எடுக்கிறது கிடையாது. நான் வெளியில எங்க போனாலும் பொமக்ரானட் ஜூஸ் குடிப்பேன், லைம் ஜூஸ் எடுத்துப்பேன். இது ரெண்டு தான் நான் வந்து வெளியில போறப்ப இந்த மாதிரி குடிக்கிறது. இது இல்லாம எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு கேட்டீங்கன்னா கரும்பு சாறு ரொம்ப குடிப்பேன். இதுதான் நான் வந்து எடுத்துக்கிட்ட ஃபுட் ஐட்டம்ஸ்னா இப்போ ஜூஸ் ஐட்டம்ஸ், நட்ஸ் ஐட்டம்ஸ் சொல்லலாம். ஃபுட்டு வந்து கேட்டீங்கன்னா நார்மலாக எப்பவும் போல் சாப்பிட்ற ஃபுட்டு தான் நானும் சாப்பிட்டுட்டு இருக்கேன். என்ன வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய எடுத்துக்கிறேன் இப்போல்லாம். அப்புறம் கருவேப்பிலை வந்து ராவா சாப்பிட்டா நமக்கு பிடிக்காது இல்லையா, அதை வந்து நான் கருவேப்பிலை பொடியா செஞ்சு சாப்பிட்டுட்டு இருக்கேன். நம்ம சேனல்லே கருவேப்பிலை பொடி எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்க. அந்த கருவேப்பிலை பொடியை வந்து ரெகுலரா காலையில தோசை இட்லி என்ன போட்டாலுமே அந்த பொடியை வச்சு நான் சாப்பிட்றேன். அதனால கருவேப்பிலையோட எப்பவுமே அந்த எனர்ஜி வந்து நமக்கு ஹேருக்கு கிடைக்கும் அப்படின்றதுனால இதை நான் சொல்றேன். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன கேட்டிருக்கீங்கன்னா ஹேர் ஃபால் ரெமெடிஸ் வந்து ஏதாச்சும் சொல்லுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பா நான் நெக்ஸ்ட் வீடியோல சொல்றேன். இந்த வீடியோல நீங்க கேட்ட டவுட்ஸ்க்கு மட்டும் நான் கிளியர் பண்ணிடுறேன். என்ன ஷாம்பு யூஸ் பண்றேன் அப்படின்னு கேட்டிருக்கேன். நான் யூஸ் பண்ணாத ஷாம்புவே இல்லைன்னு சொல்லலாம். எல்லா ஷாம்புமே ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு விஷயம்தான், ஷாம்பு யூஸ் பண்றதுக்கும் முடி கொட்டுறதுக்கும் முடி வளர்றதுக்கும் இது ரெண்டுக்குமே ஷாம்பு வந்து சம்மந்தமே கிடையாது. அதனால நீங்க என்ன பண்றீங்கன்னா எந்த ஷாம்பு வேணாலும் போடுங்க, எதுவா இருந்தாலும் கெமிக்கல் கொஞ்சம் எல்லாத்துலயும் கண்டிப்பா கெமிக்கல் இருக்கும் தான், கெமிக்கல் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி ஏதாவது நேச்சுரல் இன்கிரீடியன்ஸ் வந்து அதுல இதாக இருக்கணும், மிக்ஸ் ஆகி இருக்கணும். அந்த மாதிரி ஷாம்பு ஏதாவது ட்ரை பண்ணுங்க. ஷாம்பு வந்து ஸ்கேல்ப்ல இருக்க அழுக்க க்ளீன் பண்றதுக்காக மட்டும்தானே தவிர மற்ற ஹேர் ஃபாலுக்கோ இல்லை ஹேரை வந்து க்ரோத் பண்ண வைக்கிறதுக்கோ எதுக்குமே கிடையாது. ஸோ எந்த ஷாம்பு வாங்கினாலும் சரி, ஷாம்பு வாங்கினோன்னே நீங்கள் எப்படி வாஷ் பண்ணணும்னா ஒரு பவுலில் வந்து எவ்வளோ ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணுவீங்களோ அதை போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதை டைலூட் பண்ணிட்டு யூஸ் பண்ணுங்க. இது வந்து நார்மலாக வேற எதுவும் பண்ண முடியாது, இதுதான் எங்களுக்கு சீக்கிரமா பண்ண முடியுன்றவங்க இதை பண்ணுங்க. இல்லை எனக்கு டைம் இருக்கு அப்படின்றவங்க என்ன பண்றீங்கன்னா லைட்டா அதுல லெமன் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. கொஞ்சமா, ரொம்ப கிடையாது, ஒரு 2 to 3 drops வரைக்கும் நீங்க லெமன் விட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்றப்போ அதுல இருக்க கெமிக்கல்ஸ் வந்து ரெடியூஸ் ஆகுறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதனால இது நான் ஷாம்பு போடுறப்ப லைட்டா 2 ட்ராப் வந்து லெமன் விட்டுட்டு யூஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி பண்றப்போ ஸ்கேல்ப்ல டைரக்டா வந்து அந்த கெமிக்கல் வந்து படாது, டைலூட் பண்ணி யூஸ் பண்றதுனால. ஸோ இந்த மாதிரி இனிமேல் ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா நல்லா இருக்கும். ஓகே, அது மட்டும் இல்லாம ஹேர் வாஷ் பண்றப்போ நின்றுட்டே வாஷ் பண்ணாதீங்க, முடிஞ்ச வரைக்கும் கீழே குனிஞ்சு வாஷ் பண்ணுங்க. குனிஞ்சு வாஷ் பண்றப்போ நமக்கு தலைக்கு வந்து நிறைய பிளட் சர்க்குலேஷன் வந்து சூப்பரா வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அதனால ஹேர் ஃபால் வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கு. அதனால நான் எப்பவுமே கீழே குனிஞ்சு தான் ஹேர் வாஷ் பண்ணுவேன். இது ஒரு விஷயம். நெக்ஸ்ட் வந்து ஒருத்தவங்க கேட்டிருக்கீங்க, ஸ்டார்டிங்ல இருந்தே உங்களுக்கு இவ்வளோ ஹேர் இருக்கா, இப்போ ரீசெண்டாக தான் நீங்க க்ரோத் பண்ணீங்களா? அந்த வீடியோல பாக்குறப்ப பழைய வீடியோல பின்னல் வந்து ரொம்ப ஒல்லியா இருக்கே, இப்போ இருக்க பின்னல்லாம் பார்த்தா இப்போ இருக்க ஹேரை பார்த்தா நிறைய இருக்கே, நீங்க எப்படி இவ்வளோ கொண்டு வந்தீங்கன்னு கேட்டிருக்கீங்க. இப்போ நான் சொல்ற டிப்ஸ் எல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாலே உங்களுக்கும் இந்த மாதிரி வந்து ஹேரை வந்து க்ரோத் பண்ணிக்கலாம். கண்டிப்பா வந்து எல்லா டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்க. நான் யூஸ் பண்றது எல்லாமே நேச்சுரல் இன்க்ரீடியன்ஸ் மட்டும்தான். அதனால நீங்க தைரியமா எதுனாலுமே ட்ரை பண்ணலாம். உங்க ஹேருக்கு எது சூட்டபிள்னு செக் பண்ணிட்டு நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணலாம். அதனால எந்த சைடு எஃபெக்ட்டுக்கும் சான்ஸே கிடையாது.
அந்த மாதிரி தான் வரும். அப்புறம் வந்து கேட்டிருக்கீங்க, எவ்வளோ நாள்ல வந்து திக்கான ஹேர் வந்து கொண்டு வரலாம்? எந்த ஒரு ப்ராடக்ட்டுமே சீக்கிரமான ரிசல்ட் கொடுத்தா அது சீக்கிரமே போக போகுதுன்னு தான் அர்த்தம். ஸோ சீக்கிரமா ரிசல்ட் வேணும்னு இதுன்னு கிடையாது. வெயிட் லாஸ்க்கு ட்ரை பண்ணாலும் சரி, வெயிட் கெயினுக்கு ட்ரை பண்ணாலும் சரி, ஸ்கின்னுக்கு என்ன இதுக்கு ட்ரை பண்ணாலும் சீக்கிரமே ரிசல்ட் கிடைக்கணும்னு நினைச்சிட்டு நீங்க ஒரு விஷயத்துல இறங்குனீங்க அப்படின்னா அது கண்டிப்பா சுத்த வேஸ்டா தான் இருக்கும். ஸோ எதுவா இருந்தாலும் படிப்படியான ரிசல்ட் கிடைச்சாதான் அது வந்து லைஃப் லாங் வந்து ஸ்டேபிளா இருக்கும். ஓகேவா? அப்புறம் வந்துட்டு ஆயில் ப்ரிப்பேர் பண்ற வீடியோ எனக்கு காட்டுறீங்களா? போன வீடியோல வந்து நான் சொல்லியிருப்பேன் என்ன ஆயில் யூஸ் பண்றேன், அதுல என்னென்ன இன்கிரீடியன்ஸ்லாம் ஆட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருப்பேன், போய் செக் பண்ணி பாருங்க. இல்லை அதை எங்களுக்கு வீடியோ பார்த்து தெரியல அப்படின்றவங்க வந்துட்டு நெக்ஸ்ட் நான் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமா அந்த ஆயில் ப்ரிப்பரேஷன் வீடியோ போட ட்ரை பண்றேன். ஏன்னா என்கிட்ட ஆல்ரெடி ஆயில் வந்து இன்னும் தீராம இருக்கு, அதனாலதான் நான் போடாம இருக்கேன். சீக்கிரமே நான் போடுறதுக்காக ட்ரை பண்றேன். அப்புறம் வெந்தய ஹேர் பேக் வந்து நான் போட்டிருந்தேன் வீடியோல, அதை பார்த்துட்டு எல்லாரும் கேட்டிருக்கீங்க, அது போட்டா ஷாம்பு வந்து யூஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அது நான் சொல்லியிருக்கேன், ஆயில் வைக்காம எந்த பேக்கும் வந்து ஹேர்ல டைரக்டா வந்து ட்ரை பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கேன். ஆயில் அப்ளை பண்ணியிருக்கோம். ஸோ ஆயில் போகணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம ஷாம்பு யூஸ் பண்ண தான் செய்யணும். மைல்டா ஷாம்பு யூஸ் பண்ணிக்கலாம், டைலூட் பண்ணி ஷாம்பு யூஸ் பண்ணலாம். எந்த பேக்காக இருந்தாலும் நீங்க ஆயில் வச்சதுக்கு அப்புறமா யூஸ் பண்ணுங்க. ஹேர் வாஷ் பண்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாகவும் ஆயில் வச்சிருங்க. இதுதான் வந்து ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அப்புறம் ஒருத்தவங்க கேட்டிருக்கீங்க, எந்த ஷாம்பு பெஸ்ட்டுன்னு சொல்லுங்க. நான் ஆல்ரெடி சொன்னதுதான், எந்த ஷாம்பும் பெஸ்ட்டு கிடையாது. ஸ்கேல்ப்ல இருக்க அழுக்க க்ளீன் பண்றதுக்கு யூஸ் பண்ற எல்லா நுர வர ப்ராடக்ட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது பெஸ்ட்டு அது பெஸ்ட்டு அப்படின்லாம் கிடையாது. ஷாம்புனாலே அது கெமிக்கல் தான், அதுல எங்க போய் நான் பெஸ்ட்டை சொல்றது? ஸோ எந்த ஷாம்புனாலும் யூஸ் பண்ணலாம். இப்போ நான் ரீசெண்டாக யூஸ் பண்ற ஷாம்புன்னு பார்த்தீங்கன்னா Meera herbal white shampoo, அதான் நான் இப்போ யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். அது ஏன் யூஸ் பண்றேன் அப்படின்னா, நிறைய ஷாம்பு ட்ரை பண்ணிட்டு இப்போ ஃபைனலா இதுதான் கொஞ்சம் ஸ்டேபிளா இருக்கேன் அப்படின்னா, மற்ற ஷாம்புலாம் நான் யூஸ் பண்றப்போ என் ஹேர் வந்து பயங்கர ஃப்ரெஷ்ஷா ஆன்னு பறந்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு. இப்போ இந்த ஷாம்பு யூஸ் பண்றப்போ வந்து இங்க நீங்க பாத்தீங்கனாலே தெரியும். இப்போ இந்த மாதிரி நான் கோம் பண்றப்ப நீங்க பாருங்களேன் தெரியும் உங்களுக்கு. இப்படி பண்றப்போ அந்த ஸ்ட்ரெயிட் லுக் அப்படியே இருக்கும் உங்களுக்கு. பாத்தீங்கன்னா நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். இப்படியே இருக்கும். தெரியுதான்னு தெரியல, வீடியோல எப்படி தெரியும்னு தெரியல. அந்த வேவி வேவியா இல்லாம ஸ்ட்ரெயிட் லுக் வந்து இருக்கும். இதுவே நான் மற்ற ஷாம்பு போடுறப்ப எப்படி இருக்கும்னா, இந்த மாதிரி ஒரு மாதிரி ஃப்ரிஷ்ஷியா வந்து இப்படி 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 நிற்கும், ஒரு பேய் மாதிரி நிற்கும். ஸோ இந்த ஷாம்பு எனக்கு கொஞ்சம் பெட்டரா ஃபீல் ஆகுது. இதுல எக் ஒயிட்லாம் இருக்கிறனால இது கொஞ்சம் பெட்டரா இருக்க மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து நான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் நீங்க கேட்ட எல்லா கொஷின்ஸுக்கும் நான் ரிப்ளை பண்ணி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுனாலும் நீங்க வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணலாம். நெக்ஸ்ட் வீடியோல வந்து பேசிக்கா hair care tips என்னென்ன நான் ஃபாலோ பண்றேன், நீங்க அதெல்லாம் வந்து நீங்களும் ஃபாலோ பண்ணா ரிசல்ட் இருக்குமா அப்படிங்கிறதுக்கு அடுத்த வீடியோல வந்து கண்டிப்பா நான் சொல்றேன். Bye bye guys.